1984 தொடக்கத்தில் ஜெயலலிதா ராஜ்யசபா உறுப்பினரானார். அப்பொழுது குஷ்வந்த் சிங் போன்ற பிரபல எழுத்தாளர்களுடன் அவருக்கு நட்பு மலர்ந்தது. டில்லியில் ஜெயலலிதா யாரையெல்லாம் சந்திக்கிறார் என்று சொல்ல எம்ஜிஆர் ஆட்களை வைத்திருந்தார். அப்பொழுது ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தார். அவர் டின்னர் டிப்ளமசி என்று 20 எம்பிக்கள் குழுவுக்கு மதியமோ இரவோ விருந்து கொடுத்து அவர்களுடன் கலந்து பழகுவது என்ற முறையை கடைபிடித்து வந்தார். அப்படி கொடுத்த ஒரு விருந்தில் ஜெயலலிதாவும் இடம்பெற்றார். அந்த விருந்தில் ஜெயலலிதாவிடம் எம்ஜிஆர் பற்றி விசாரித்தார் ராஜீவ் காந்தி. அதற்கு ஜெயலலிதா அவ்வளவு ஆர்வமாக பதில் சொல்லவில்லை. அவர் தனக்கு கட்சியில் உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டார். பிறகு ஜெயலலிதாவுக்கும் ராஜீவ் காந்திக்குமான நட்பு விரிந்தது. ஒருமுறை ராஜீவ் காந்தி சென்னை ராஜ்பவனில் தங்கியிருந்த போது அதிகாலையில் சென்று அவரை சந்தித்தார் ஜெயலலிதா. சந்தித்து தன்னை துணை முதல்வராக்கும்படி நச்சரித்தார். தகவல் கிடைத்து எம்ஜிஆர் ஒரு பிரபல நபரை அழைத்து கொண்டு ராஜ்பவன் சென்றார். அதற்குள் ஜெயலலிதா அங்கிருந்து சென்று விட்டார். வலம்புரி ஜான் தனது புத்தகத்தில் இந்த சம்பவத்தை பற்றி விரிவாக எழுதியுள்ளார்.